கோவையிலிருந்து திருப்பதி செல்லும் ரயிலில் பயணித்த திருப்பூர் மாவட்டம் அவிநாசியைச் சேர்ந்த 4 மாத கர்ப்பிணிக்கு ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லை அளித்த மர்ம நபர் கர்ப்பிணி கூச்சலிட்டதும் ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்டார். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் கேவிக்குப்பம் அருகே பூஞ்சோலை கிராமத்தைச் சேர்ந்த ஹேமராஜ் என்பவரை கைது செய்தனர். தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பாக சாலையில் நடந்து செல்ல முடியவில்லை, பள்ளி கல்லூரிகளுக்கு பணியிடங்களுக்கு செல்ல முடியவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் வருத்தம் தெரிவித்தார். தற்போது ரயிலில் கூட பயணிக்க முடியவில்லை என்ற நிலை வந்திருப்பது வெட்கக்கேட்டின் உச்சம் எனவும் கூறினார். திராவிட மாடல் திமுக அரசு பெண்களின் பாதுகாப்பில் கடுகளவு கூட கவனம் செலுத்தாததன் நீட்சியே இத்தகைய கொடுமைகள் தொடர்வதாகும் என்றார். மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கூட்டாட்சி தத்துவத்தின் மீது நிகழ்த்தப்படும் மிகப்பெரிய தாக்குதல் என துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் லோக்சபா தொகுதிகளை வரையறுக்கும் மத்திய அரசின் முடிவு தமிழகம், கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறினார். திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தில் மதுரை பழங்காநத்தத்தில் பேசிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா திமுக அரசை கடுமையாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் மத கலவரத்தை தூண்டும் வகையில் பேசுவது உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் சுப்பிரமணியபுரம் போலீசார் தாங்களாக முன்வந்து அவர் மீது வழக்கு பதிந்துள்ளனர். 2025-26 நிதியாண்டிற்கு முன்கூட்டியே செலுத்தும் மின் கட்டணத்திற்கு 2.70% ஆண்டு வட்டி வழங்க ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கும் இதே அளவு வட்டி வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை 3 மாதங்களாக நிறுத்தப்பட்டிருப்பது அவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பலர் வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என இரண்டிலும் உதவித்தொகை பெற்று வருவது தெரிய வந்தது. அதனால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் தற்போது சம்பா அறுவடை பணிகள் தீவிரமடைந்து வருகிறது. இதுவரை 40% அறுவடை பணிகள் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 5000 முதல் 8000 நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தைச் சேர்ந்த இந்து யாத்ரீகர்கள் 68 பேர் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். எங்கள் குழுவிற்கு எளிதான விசா ஒப்புதல் அளித்த இந்திய அரசுக்கு நன்றி. எங்கள் பயணத்தை எளிதாக்கியதற்காக இந்திய அரசுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் என நன்றி தெரிவித்தனர். நடிகர்கள் சம்பளத்தை குறைக்க வலியுறுத்தியும் கேளிக்கை வரி உயர்வை கண்டித்தும் வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக கேரள திரைப்பட சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். தங்களின் கோரிக்கைகள் குறித்து முதல்வர் பினராயி விஜயனை மீண்டும் ஒருமுறை சந்தித்து பேசுவோம் எனவும் கூறினர். வங்கதேசத்தில் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வீட்டுக்கு தீ வைத்தது உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நாசகார செயல் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை தனியார் CBSE பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவியிடம் பள்ளி நிர்வாகி வசந்தகுமார் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாலையில் பள்ளி முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற மாணவி நடந்த சம்பவத்தை பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளிக்கு சென்று பள்ளி நிர்வாகி வசந்தகுமாருக்கு தர்ம அடி கொடுத்தனர். பள்ளியை அடித்து நொறுக்கினர். மணப்பாறை போலீசார் பள்ளி நிர்வாகிகள் வசந்தகுமார், மராட்சி, செழியன், சுதா ஆகிய 4 பேரை கைது செய்தனர். ஹோசூர் கரடிக்குட்டை அருகே பால் ஏற்றி வந்த டேங்கர் லாரி டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் டிரைவர் ராஜேஷ்குமார் மற்றும் அவருடன் இருந்த அருள் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தனர். டேங்கர் லாரியில் இருந்த பால் சாலையில் ஆறாக ஓடியது. விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே அண்ணா நகரில் சொத்து தகராறு காரணமாக மாலிகா பி என்ற மூதாட்டியை கொடூரமாக கொலை செய்த அதிமுக பிரமுகர் அப்துல் சமத் மற்றும் அவரது குடும்பத்தினரை ஊத்தங்கரை போலீசார் கைது செய்தனர். 5 பேரையும் ஊத்தங்கரை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று நீர்வரத்து 300 கன அடியாக இருந்த நிலையில் இன்று திடீரென 1200 கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து மீண்டும் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட் பகுதியில் இன்று காலை கடுமையான பனிப்பொழிவு நிலவியது. இதனால் மும்பையிலிருந்து சென்னை வந்த விமானம் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டது. கோலாலம்பூரிலிருந்து சென்னை வரவேண்டிய விமானமும் 1 மணி நேரம் தாமதமாகி உள்ளது. மேலும் கொழும்பு, டெல்லி, துபாய் செல்லும் விமானங்களும் 20 நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டன. கோவையில் அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் நிலவியதால் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஓடுபாதையை பனி மூடியதால் மும்பையிலிருந்து வந்த ஏர் இண்டியா விமானம் தரையிறங்க முடியாமல் 25 நிமிடங்கள் வானில் வட்டமடித்தது. டெல்லியிலிருந்து வந்த மற்றொரு விமானம் கொச்சிக்கு திருப்பிவிடப்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறியில் காலை நேரத்தில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகனங்களில் செல்பவர்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டு சென்றனர். காலை 7 மணி ஆன நிலையிலும் கூட பனிப்பொழிவு நிலவி வரும் சூழல் ஏற்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதியான மயிலாறு அரசு ரப்பர் கழக தொழிற்கூட வளாகத்தில் சுயம்பலிங்கம் என்பவர் 10 ஏக்கரில் வாழை, அன்னாசி பயிர்கள் பயிரிட்டிருந்தார். இந்த வளாகத்திற்குள் புகுந்த யானை கூட்டம் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அன்னாசி, வாழை பயிர்களை சேதப்படுத்தியது. கள்ளக்குறிச்சி அருகே தென்கீரனூர் கிராமத்தில் அடுத்தடுத்து 3 வீடுகளின் பூட்டை உடைத்து 18 சவரன் தங்க நகை மற்றும் 1,42,000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்தனர். கள்ளக்குறிச்சி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோயிலில் இருந்து ஆண்டுதோறும் பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லும் குழுவினர்களுக்கு வெள்ளி வேல் வழங்கப்பட்டது.
அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என கூறி இந்த ஆண்டு அறநிலையத்துறை செயல் அலுவலர் வழங்கவில்லை. இதனை கண்டித்து பழனி பாத யாத்திரை குழுவினர் பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் முத்துமாரியம்மன் கோயில் வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள குழந்தை இயேசு ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நேற்று மிக சிறப்பாக நடைபெற்றது. மல்லிகை பூ மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட குழந்தை இயேசுவின் திருத்தேரினை கிறிஸ்தவர்கள் வழிபட்டனர்.